கமான் நண்பா, ஃபோர்த் லைக் போலாம் பாரு. Gopala fan of Madan, hi bro, வாங்க வணக்கம், welcome bro. அதுலயும் பாருங்க பாலா ஒரு லைக் ஒண்ணு போட்டு விடு ப்ரோ, டபுள் tape பண்ணி.
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
Gopala, எஸ்ஆருக்கு மட்டும் லைக் போடக்கூடாது பார்த்துக்க.
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
OG Bala is here. Like போட்டு.
பாலா ப்ரோ நீ கவனிச்சியா அவரோட பேர்ல பத்தியா? கோபாலா பேர்ல ஒரு ஓஜி பாலா இருக்கு.
ஆய் ஆஹா
ம், பாத்தியா இல்லையா?
எஸ், கணித்தேன் கணித்தேன். என்னோட அப்கிரேட் பண்ணிட்டேனே M4. அடிச்சேன்னா சும்மா அடிச்சா சும்மா ரத்தம் அப்படியே பனித்துகளாக தெறிக்கும்.
அடிச்சா பொட்டி வருமா? ம்.
அவனோட ரத்தம் உறைஞ்சு போயிடும்.
கோபாலா ப்ரோ லைக் போடாம பண்ணிட்டீங்க பாருங்க. போயிட்டு ஒரு டபுள் டாப் பண்ணி லைக் ஒண்ணு போட்டு விடுங்க.
பாலா பாலா அடிச்சா அவனோட ரத்தம் உறைஞ்சு போய் வெளியே வரும்.
It is showtime.
இந்த மாதிரி இருக்கும். புரியுதா இல்லையா? OG BALAisHERE அடிச்சா அவனோட ரத்தம் உறைஞ்சு போயிடும். புரியுதா இல்லையா? அதுக்கப்புறம் உறைஞ்ச ரத்தம் பனிக்கட்டியா வெளியே தெறிக்கும். கோபாலா,
மைக்கு அதுக்குள்ள ஆஃப் பண்ணி விட்டேன், பார்க்கத்தானே போறேன், அடிங்கன்றேன்.
கோபாலா இங்க பாரு, இந்த பேர் அப்படியே போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ண என்னோட லைவ் வரும். அதில் வந்து நீ வந்து ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்டுட்டு ஹாய் ப்ரோ அப்படின்னு மட்டும் சொல்லி பாரு. உனக்காண்டி எப்படி மூச்சை கொடுத்து உசுரை கொடுத்து விளாட்றேன்னு மட்டும் பாரு. நீ எங்கே நாக்கானாலும் உன் பின்னாடி நான் இருப்பேன். நான் நாக்கானது காரணம் நானா இருக்கேன்.
ப்ரோ அவர் லைக் போடாம போயிட்டாரு பாலா ப்ரோ. அவர் ஃபர்ஸ்ட் அவரு நீ பேசுறது கேக்குதான்னு கேளு.
பேசுறது கேக்குதா கோபாலா? கோபாலா கோபாலா
Form up.
மலையேறு கோபாலா கோபாலா கோபாலா.
லைக் போடாம போயிட்டீங்க பாருங்க Gopala bro.
நமக்கு தான் இன்னும் ஒரு லைக் கூட வரல.
Thank you thank you thank you. Come on guys. Okay okay வந்துருச்சு.
like போட்டேன் bro.
Come on guys, let's go for fifth like.
yo எனக்கும் பாரியா, என்னய்யா நீ போயா.
ஒரு டபுள் டாப் பண்ணி விடுங்க. பாப்பாரு இரு ப்ரோ, குளிச்சுட்டு பாப்பாரு ப்ரோ.
என்ன நீ இப்போ நீ நாக்கான்னா நான் தூக்க மாட்டேன் போ.
அவர் நாக்காக மாட்டாரு ப்ரோ.
ஏன் நேடு போட்டு டேரக்டா கில்லு தானா? நேடு போட்டுக்கிட்டு
இல்ல இல்ல
ஏய் மேலே இறங்கிடலாமா? ஐயோ இங்கே தான்டா 3 பேர் இறங்குறான். டேய் ஏன்டா இங்கே இறங்குறான்? ஆஹா
ஐயோ கீழே ஓடி இருக்கிறானுங்கப்பா. ஆவுடா செவ்வாழ
Don't give up. Your teammates can still recall you.
ஏன்டா வர்ற வரதே நம்மளை எப்படி அடிச்சாங்கன்றதை பார்க்க வச்சு வெறுப்பேற்றிக்கிட்டு வந்து இது வேற கருமம் முடிச்ச போஸ்ட். கைஸ் 2 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன்று தட்டி விட்டுட்டு ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. ஈவெண்ட்டில் எங்கே இருப்பானுங்க சொல்ல முடியாதே கைஸ்.
ப்ரோ 4 பேர் அடிச்சேன் ப்ரோ, ஆனா யாருமே சாவலையாட்டுது ப்ரோ.
ஐயோ ஐயோ யாயா தொண்டை கட்டிக்கிச்சா என்ன? யார் யாது தொண்டையில் கிச்சிக்கிச்சா?
படுத்தல் சாட்டு நிமிர்ந்தல் சாட்டு.
கொடுக்கணுமா? சாரிப்பா.
நீதான் நான் எப்போ இந்த மாதிரி வேலை பார்க்க மாட்டீங்க, ஏன் இப்போ இந்த தடவை பார்க்குறேன்?
பேசுறாரு அவரு, எனக்கு கேட்கவே இல்லை.
இல்லை இல்லை நீ பேசுனது தான், நீ தானே வாய்ஸை மாற்றி பார்த்தது நீ தானே?
கமான் நண்பர்களே. யாரு? நானா?
வாய்ஸ் மாற்றி பேசுனது யார் இப்போ?
நான் இல்ல ப்ரோ, நீ வேற. நான் பேசிக்கிட்டே தானே இருந்தேன், நான் கத்திக்கிட்டே தானே இருந்தேன் ப்ரோ. ஆனா படுத்துக்கிட்டு நின்னுக்கிட்டு குமிஞ்சுக்கிட்டுன்னு ஒரு 4 பேர்த்த அடிச்சேன் ப்ரோ.
ஐயோ எப்படி மிஸ் ஆனான்?
மிஸ் ஆயிட்டானே.
உள்ளாரையா என்ன?
வாலு. ஓ அங்க நீ போய் அடிச்சிட்டு பேசிட்டு இருக்கியா?
என்னடா நானும் தான் போட்டேனடா. அதான் கைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும்.
புண்ணியமா போ. கமால் கைஸ், ஆறுதலுக்கு 5வது லைக் போட்டு விடுங்க பாக்கலாம்.
ஆமாம்
இன்னைக்குன்னு பார்த்து மக்கள் யாரும் லைக்கே போட மாட்டாங்கப்பா. நேத்தும் போடல, அதுக்கு முந்தா நேத்தும் போடல.
கொஞ்சம் மூமெண்ட்லாம் கேனத்தனமாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. என்னடா இப்படி யாருன்னு கேட்காதீங்க யாரும்.
ப்ரோ இந்த பொம்மையை வச்சு என்ன ப்ரோ பண்றது? எதுக்கு ப்ரோ இந்த பொம்மை நம்ம கூட வருது? ஏதாவது தெரியுமா
நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குனே இருக்குது இந்த பொம்மை.
உங்களுக்கு? கீழே இறங்குறதா? ஏ மாட்டிக்கிச்சு மேல. ஏ இருக்காம்பா இனிமே.
ஆமாம் ஆமாம் முன்னாடி தான் இருக்கான். எங்கே இருக்கான்னு தெரில.
கோபாலா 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 வந்து தூக்குனின்னு.
நானே வந்துட்டேன், நானே வந்துட்டேன்.
கவர் கொடு, கவர் கொடு, கவர் கொடுக்கணும். ஒரு ஆளு இங்கே வந்துட்டான், இங்கே வந்துட்டான், இங்கிட்டு வரான், இங்கிட்டு வரான்,
Watch out! Watch out! Don't give up. Your teammates can still recall you.
பின்னாடி வரான். SR பின்னாடி வரான்.
Help! Help!
Bro அவ்வளோதான், நம்ம டீம் முடிஞ்சு போச்சா
டீமே வைப்பை.
ப்ரோ? நான் அவன் அடிச்சான கூட நான் தூக்கிட்டேன் ப்ரோ.
வாய்ஸை மாற்று கோபாலா, உன்னோட வாய்ஸை மாற்று.
எங்களை வச்சு அமிச்சிட்டான், அவ்வளோ வச்சுட்டான்.
ஏய் bro Recall பண்ண போடா, ஏன்டாடி படுத்தாதடா.
Please recall me.
ஒரு ஆள் வேற வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கடா. ஏதாவது நம்ம வந்து இது பண்ணுண்டா, போய் ரிக்கால் பண்ணுறா.
Devil Jithu
Please recall me.
Guys மறந்துடாம ஒரு லைக்கை ஒன்று போடுங்கண்ணே.
ஓய் F9. இப்ப வரும் பாரு ப்ரோ உனக்கு like.
I'm recalling a teammate. Thanks.
Hi குர்ரா வணக்கம்.
ஐ ப்ரோ வணக்கம் வணக்கம் சார். நம்மளே உனக்கு உனக்கு நான் எனக்கு நீ அவ்வளோதான் போல.
ஏன் ஏதோ அதுல வருமே பாட்டு ஒண்ணு இருக்குது, எந்த துணைக்கு நீதான், ஏன் உன் துணைக்கு நான் தான், என் துணைக்கு நீதான் ஒரு பாட்டு வருமே.
உனக்கே முதலாவது லைக்கு கேட்டை திறந்து விட்ட திரு SRGR அவர்களே மனமார்ந்த
நன்றிங்களா?
பாராட்டுகளையும் நன்றிகளையும் மேற்கொண்டு என்னென்ன இருக்கிறதோ அது அனைத்தையும் தெரிவித்துக் கொண்டு இனிதாக எனது நேரலையை துவங்கி உங்களை மகிழ்ச்சிப்படுத்த ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும்.
டிபிஎஸ் இருக்கு ப்ரோ. ஏய் டிபிஎஸ் இங்க போட்டிருக்கேன் ப்ரோ, வேணுமா?
வர வர வர.
I got supplies.
இது எதுக்கு இப்படி ஓடுது? என்னது இது? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனமா இது? பின்னாடி ஏதோ குசு விட்டுக்கிட்டே ஓடிட்டு கிடக்குது.
என்ன ப்ரோ எல்லாம் 31 புல்லட் 31 புல்லட் இருக்குது.
அதுதான் அந்த ஒரு புல்லட்.
லோடு பண்ணா 41.
அந்த ஒரு புல்லட் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு புல்லட்டை நாக் ஆக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஏதோ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருப்பாங்க போல. அதனால அந்த ஒரு புல்லட்டை கொடுத்துருக்கான்.
ப்ரோ ஒரு புல்லட்ல போச்சு ப்ரோ அப்படிம்பானுங்களா அதுக்கா?
அதுதான் அந்த அந்த இது மட்டும் சொல்ல முடியாது இல்லை, புரியுதா இல்லையா?
ப்ரோ ஒரு புல்லட் இருந்தா அடிச்சு போட்டிருப்பான் ப்ரோ அவனை.
அதே தான் அதே தான். இந்த மட்டும் அதை சொல்ல முடியாது. அதை கனெக்ட் பண்ணி ஒரு புல்லட்டு கொடுத்துட்டான், புரியுதா இல்லையா? முதலாவது லைக்கை போட்டு எனது உற்சாகத்திற்கு விதை விதைத்த அனைவருக்கும் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு, அனைவருக்கும் இல்லை, லைக் ஒரு ஆள் போட்டாக்கா எப்படி அனைவரும் சொல்ல முடியும்? ஒரு 100 பேர் போட்டாக்கா அனைவருக்கும் சொல்லலாம். என்ன சாரு?
ரெண்டு பேர் போட்டா கூட அனைவருக்கும் சொல்லலாம்.
ஒரு ஆள் போட்டாக்கா லைக்கு போட்ட அந்த ஒருவருக்கு மட்டும் எவ்வளோ பெரிய வெள்ள பாதிப்பு வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய புயல் பாதிப்பு வந்தாலும் சரி, அதிலிருந்து தப்பித்து கொண்டு உயிர் பிழைக்கும் தன்மை கிடைக்க வேண்டும் என எனது விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு இனிதே அந்த நேரலையை துவங்கி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் நோக்கத்துடன். ஏன் நாலாம் நம்பர் வந்து வரமாட்டான் போலயே. இந்த கோஸ்ட் வந்து வியூவை மறைக்குது. என்ன சார்?
அது போய் ஓரமா உட்கார சொல்ல முடியாதா?
ஓரமாக உட்காரும், அது உட்காராது. நம்ம வேணா உட்காரலாம், ஆனால் அது எனி டைம் ஓப்பன்லேயே தான் இருக்கும்.
கமான் மக்களே, கமான் மக்களே, லைக் ஒண்ணு போடுங்க. அஞ்சாவது லைக் போலாம் பாரு.
லாக் பண்ணு.
I need a mag.
போலாமா? போலாமா கை?
போலாமா? போலாம் பாயப்பா, போலாமா?
சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா.
Come on guys, come on guys. ஓ இது நம்மால வண்டியா? பாய்ஸ் இப்ப பறந்து போறது அதெல்லாம் என்ன, அது எங்க இருக்கு?
ஏய் எங்கேயா M4 காணோம்.
இங்க பாரு, இங்க பாரு, இவனை பாரு.
ஏய் M4 காணோம். இருக்கா? ஏ அடா ஏய் அடா அடே யார் யாது?
ஏய் யாரு பாரு? அதான் பாரு பாரு. ஏ வாங்கடி தங்காங்களா, எங்கடி இருந்தீங்க இவ்வளவு நேரம்? ஏ என்னப்பா சுட்டுட்டு அமைதியா இருந்துச்சு இது? இங்க ஒண்ணு சுட்டதை அடிச்சு போட்டீங்க.
ஃபியூல் வேற இதில் கம்மியாக இருக்கு.
எட்டே எட்டு பேண்டேஜ் தான் ப்ரோ இருக்கு, எதுவுமே இல்லை. இதுக்குள்ள ஏதாவது காப்பாட்டும்.
இந்தா இந்தா
டயர் ஒண்ணு இருக்கு.
இந்தா இந்தா இந்தா.
என்ன ப்ரோ அதே லூட் இருக்குமா?
லூட் இருக்கும்னு நினைக்கிறேன். லூட்டு தேவையா? தேவையில்ல, தேவையா?
தேவைதான். என்ன இருக்கு நம்மகிட்ட? எதுவும் இல்லையாட்டக்குது. ஏதாவது சுடணுமா?
சரி,
காரு நம்மளா? ஏ லூட்டு கிடக்குதுப்பா இங்க ஓப்பன்ல.
இது வேறு செம்ம ஸ்பாட்டு. ஒளிஞ்சுன்னு அடிக்கிறதுக்குன்னே கட்டையை போட்டு வச்சுருக்கானுங்க பத்தியா இல்லையா? என்ன சார் ஒளிஞ்சுன்னு அடிக்கிறதுக்குன்னே கரெக்டாக.
நம்ம தான் அடிப்பானுங்க, நம்ம யாரையும் அடிக்க முடியும்.
சரி போகலாமா?
போலாம் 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 பைசா.
இங்கே காரை காணோம், இப்போ தானே கொண்டாந்து நிற்பாங்க.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
ஆடா இங்க எந்த வண்டியா காணோம். பொம்பளைய நம்பி கெட்டு போனவங்க ரொம்ப. அந்த வரிசையில் நானும் கடைசியில் என்ன முத்தெடுக்க போனா ரோமிங் கடந்து தன்னா காதல் தடுத்ததென்னா.
பிரேம்லாம் எங்கே வருதுன்னு பாருங்கப்பா நல்லா.
ரைட் சைடுல ஒரு பிரைம் போயிட்டு இருக்குது, முன்னாடி ஒரு பிரைம் நிக்குது.
ஆமாம், முன்னாடி நிற்கிற பிரேமை கொளுத்துவோம். ஆமாம், இது என்னது? என்னது? ஏய், ஆள் இருக்கா?
எனிமிக்கிறான்பா,
இல்லை, நீ ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டல.
மேலதான்பா முட்டி மூவ்மெண்ட் போட்டுட்டு இருக்கிறான். வாங்கப்பா.
நான் தெளிவாக டிபிபியில் நிற்பான் பார்த்துக்க. மால்டோ
டிபில இருப்பான், டிபில இருப்பான்னு சொல்லி அவனை போய் கீச்சு போட்டே போறோம். எனக்கே எனக்கா இவன் லூட்டு என்ன இது அவன்கிட்ட தெரியலையா?
ஆமாம், இந்த லொக்கேஷன் எதுக்கு?
அதுல என்ன ஜோன்ல என்ன அவுட்டு ஆயிருமா?
இல்லையே, அப்படி ஒன்றும் காட்டலையே.
ஏய், பேய் பேய் ஆகுதுப்பா இங்கெல்லாம். சந்துலலாம் பேய் பேய் ஆகுது. பேய்ப்பா.
ஏய், உள்ளார ஒளிஞ்சிட்டு என்ன பண்ணுற? அதான் மறையுது பத்தியா?
டிராப்ல லூட் எடுத்துட்டு வரேன். எப்போ ஏய் எனிமிப்பா டிராப்ல. பைசா எனிமி பைசா வாங்க பைசா.
எங்கே வர்றது? எங்கள்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது என்கிட்டலாம்.
கார் அங்க இருந்துச்சுன்னா நீங்க நம்ம வந்த கார்ல வாங்க.
ஓ, கார் இருக்குல்ல. ஐடியா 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 போகிறோம் கொடுத்துறோம் எல்லாத்தையும். ஏய், அங்கே பாரு எனிமி. அங்கே ஆலியா, அங்கே ஆலியா, பின்னாடி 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 ஆலியா.
Watch out!
ஐயோ, பின்னாடி ஆலியா, அவன் வந்துட்டான் போல.
முன்னாடி ஆளை விட்டு வா பைசா.
சார் எங்கே சார்?
படுத்துக்கிட்டான் எனிமி. முன்னாடி படுத்துருப்பான் பாருங்க.
இல்லை இல்லை, அவன் காரில் போயிட்டான். அங்கே முன்னாடி போகிறான் பாரு, முன்னாடி போகிறான் பாரு. ஏய், M249 இவ்வளோ பவரா?
பறந்து வரேன், பறந்து.